இப்போ தான்டா குளிச்சுட்டு வந்தேன், காலைலேருந்து வேலை இல்லை. First like madam, okay thank you. குளிச்சுட்டு வந்தேன். சரி 6:30 மணிக்கு லைவ் போடலான்னு பார்த்தேன். சரி பார்த்தா சரி சாமான்லாம் கழுவலை, அப்புறமா கழுவிக்கலாம் அப்படின்ட்டு உட்காந்துட்டேன். சரி இந்த லைவை முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு சாமான் கழுவிட்டு திரும்ப வரலாம் அப்படின்ட்டு. இப்போ டைம் என்ன 5:30? 3 நிமிஷமாக ஆளுங்களே காணோம்டா, எங்கே போனாங்கன்னா தெரியல. டீ சாப்பிட்டியாடா? அஜய் முருகன் அண்ணா வாங்க வாங்க. எந்த ஊர் அண்ணா? அக்கா நான் ராகவன். லைக் டன் அக்கா, நான் கடையிலலாம் இருக்கேன் அக்கா. ராகவன் ஐடி நேமை மாற்றிட்டியா ராகவன்? கடையில் இருக்கியா? சரி சரி, ஓகே ஓகே. ரொம்ப நோ டீ, இங்கே டீ குடிச்சா. ஸ்ரீனிவாசன் அண்ணா வாங்க வாங்க. நன்றி நன்றி அண்ணா. அப்துல் ரஹ்மான் ஹாய் ஹாய் தம்பி வாங்க. எந்த ஊர்லேருந்து மெசேஜ் பண்ணுறீங்க? இன்னைக்கு ரொம்ப அழகா. என்னடா எல்லாரும் அதையே சொல்கிறீங்க? அப்படியா? உங்கள் கண்ணுக்கு அப்படியா தெரியுற? அப்போ இத்தனை நாள் அசிங்கமாக தெரிஞ்சனா? குளிச்சுட்டு வந்து அப்படியே அப்படியா? எனக்கு ஒன்றும் தெரியலையடா, அதே மாதிரி தானடா இருக்கேன். அதே குங்குமம், அதே அந்த இது. அப்படியா? சரி ஓகே, இருந்தாலும் thank you. இல்லை அக்கா நான் 2 ஃபோன் வச்சுருக்கேன் அக்கா. அப்படியா? அப்போனா 2 லைக் 3 லைக் வரணும். ஓகே 2. அப்போ போய் அதுலேயும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ. ரஃபீஃப் முனஃப் அண்ணா ஹாய் ஹாய், இனிய மாலை வணக்கம். சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க இன்னைக்கு? ஞாயிற்றுக்கிழமை எப்படி போச்சு? வரவங்க எல்லாம் லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. என்னுடைய சேனலுக்கு கீழே நந்து சமையல்னு இருக்கும், அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதில் தான் சமையல் வீடியோலாம் போட்டுட்ருக்கேன். நான் இன்றைக்கி என்ன ஆர்டர் பார்த்தனோ அது எல்லாமே சமையல் கண்டென்ட்டாக போட்டுட்ருக்கேன். எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். என்ன இன்னைக்கு குளிச்சிங்க? அதான் ஏய் லூசு பையலே. இல்லைடா, காலைலேருந்து வேலை பார்த்தேன்னா டயர்டாக இருந்து எப்போவுமே நான் 10:30 மணிக்கு தான் குளிச்சுட்டு படுப்பேன். அது கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும், தூக்கம் நல்லா வரும். இன்றைக்கி கொஞ்சம் சீக்கிரமாக குளிச்சுட்டேன். அப்படியெல்லாம் இல்லை அக்கா, இன்னைக்கு புத்தா மலர் போல் அழகாக இருக்கீங்க அவ்வளோ. ஐயோ thank you thank you. அப்படியா? சரிடா தம்பி, ஓகேடா, நன்றி. தம்பி சொன்னால் கேட்காம இருப்பேனா? சப்பாத்தி சாப்பிட்டேன். என்ன மதியானம் சப்பாத்தி சாப்பிட்ருக்கீங்க? நைட்டு தானே எல்லாரும் சப்பாத்தி சாப்பிடுவாங்க. ஒரு வேளை நைட்டு டின்னரை சீக்கிரமாக முடிச்சிட்டிங்களோ? தம்பிங்களா, அக்காவோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே நந்து சமையல்னு இருக்கும், அக்காவோட சேனலுக்கு கீழவே இருக்கும், அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரியா?
போடா டாட்டா போ. நீ சரண்யா வரும்போது வந்த உன் காலை ஒட்டச்சு அடுப்பில் வைக்கிறேனா இல்லையா மட்டும் பாரு. அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ இன்றைக்கி போட்டிருக்கேன், நல்லா இருக்கான்னு போய் பாருங்கள். என்னுடைய ஓன் வாய்ஸில் போட்டிருக்கேன், நல்லா இருக்கா கேவலமாக இருக்கான்னு தெரியல. எதாக இருந்தாலும் இல்லைக்கா நீங்கள் சாங்கே க்ரியேட் பண்ணி போடுங்க, இந்த ஓன் வாய்ஸ் வேணான்னு சொன்னீங்கன்னா எனக்கு தெரியலடா, கொஞ்சம் சொல்லுடா, அங்கே போய் பார்த்து நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு. சரண்யா அக்கா வந்த உடன்பிறப்பே வரேன். நீ வந்தேன்னு வச்சுக்கியேன் டீல வள்ளியை கலந்து குத்துருவோம் உனக்கு. வந்துடாத, ஓடி போயிடு, அப்படியே ஓடி போயிடு. இல்லை அக்கா ஒர்க்கு. அப்படியா அண்ணா, சரி சரி. ஐயோ ஞாயிற்றுக்கிழமை அதுவும் ஒர்க்கா? எங்கள் வீட்டுக்காரரும் நான் வேலைக்கு போயிட்டாருண்ணா. சமையல் வீடியோ வேற லெவல், கமெண்ட் பண்ணுறேன் அப்புறம் ஓகேவா? அப்படியாடா, இதெல்லாம் சொன்னா தானடா எனக்கு ஒரு எனர்ஜிக்காக இருக்கும். பரவாயில்ல ஓகே ஓரளவுக்கு ஓகே இருக்குது, நம்ம இன்னொன்று செய்யணும் அப்படின்ட்டு. எதுவுமே வாயை கூட திறக்க மாட்டீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கடா, போய் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுவீங்களாடா? ஆ ஸ்வீட் அண்ணா, ஏண்ணா என்னாச்சுண்ணா? நீங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணி அதை பார்த்தீங்கன்னா தானே எனக்கு ஒரு என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும். துபாயில் இருக்கேன் அக்கா. துபாய் அண்ணா? ஆய் சரண் செல்லம், வா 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 வா. 6:30 மணிக்கு தான் போடலான்னு நினச்சேன். சரி முன்னாடியே கொஞ்சம் வந்துட்டேன், சாமான் தான் தொலைக்கணும், அப்புறமா தொலைக்கிக்கலான்னு போட்டுடலான்னு நினச்சி வந்துட்டேன் செல்லம். துபாயில் இருக்கீங்களா? அப்போ தங்கம் வாங்கிட்டு வந்துருங்கண்ணா, அங்கெல்லாம் தங்கம் கம்மியாமே. ஆ அப்படியே வாங்கி பார்சல் அனுப்பி விடுங்கண்ணா தங்கச்சிக்கு. ஹாய் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? டைம் பாஸ் அண்ணா, வாங்க வாங்க. நல்லா இருக்கேன் அண்ணா, நீங்கள் எப்படி இருக்கீங்க? இனிய மாலை வணக்கம். என்ன சாப்பிட்டீங்க? ஞாயிற்றுக்கிழமை என்ன ஸ்பெஷலு? எங்கே போனீங்க? ஃப்ரெண்ட்ஸோடு சுற்றுனீங்களா இல்லை ஃபேமிலியோடு இருந்தீங்களா? ஓகே அக்கா, ஓகே ஓகே, வாங்கிட்டு வந்துருங்க. ரொம்பலாம் நான் எதிர்பார்க்க மாட்டேன். நான் ரொம்ப நல்ல பொண்ணு. ஒரு கொஞ்சம் கம்மியாக ஒரு 50 பவுன் மட்டும் வாங்கிட்டு வந்து கொடுத்துருங்க போதுமா? அதுக்கு மேலே நான் கேட்கவே மாட்டேன். அவ்வளோ நல்ல பொண்ணு நான். எவ்வளோ கரெக்டாக இருக்கிறேன் பாருங்க. ஒரு 50 பவுன் மட்டும் வாங்கி கொடுங்க, அது போதும், அது போதும். என்னண்ணா?